திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் திருக்கார்த்திகை விழா காப்பு கட்டுதலுடன் துவங்கியது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் திருக்கார்த்திகை விழா காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவையொட்டி மலைக்கோவிலில் சாயரட்சை பூஜையில் விநாயகர், மூலவர், சண்முகர், சின்னகுமார சுவாமி, துவார பாலகர்கள், மயில் வாகனத்திற்கு காப்பு கட்டுதல் நடைபெற்றது. சண்முகர் அர்ச்சனை, தீபாராதனை, தங்க சப்பரத்தில் எழுந்தருளல், சின்னகுமார சுவாமி புறப்பாடு, யாகசாலை தீபாராதனை, தங்கரத புறப்பாடு நடைபெற்றது. டிசம்பர் 2ஆம் தேதி மாலை சன்னதியில் பரணி தீபம் ஏற்றுதல் நடைபெறுகிறது. திருக்கார்த்திகை தினமான டிசம்பர் 3ஆம் தேதி அன்று மாலை தீப கம்பத்தில் மகா தீபம் ஏற்றும் நிகழ்வும், அக்னிலிங்க தரிசனமும், சொக்கப்பானை ஏற்றுதலும் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து திரு ஆவினன்குடி கோவில் பெரியநாயகி அம்மன் மகா தீபம், சொக்கப்பானை ஏற்றும் நிகழ்வுகள் நடைபெறுகிறது. காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
अनुष्ठीयमान दीपोत्सव महामङ्गलकर्मणि सङ्कल्पित प्रकारेण सर्वेषां सर्वाभीष्टसिद्ध्यर्थम् उप आलये विराजमान श्री लक्ष्मीनारायणस्य आलये महा
செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் அமைப்பு மறுசீரமைப்பு ஆலோசனைக் கூட்டத்தில் ஹரியானா சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்றார்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கூடுவாஞ்சேரியில் தனியார் மண்டபத்தில் மாவட்ட தலைவர் RS Senthilkumar தலைமையில் அமைப்பு மறுசீரமைப்பு இயக்கம் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், முன்னாள் சிறுபான்மையினர் பிரிவு துணைத் தலைவர் செந்தமிழ்ச்செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தமிழக தேர்தல் பொறுப்பாளர் கீதா பூக்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விஸ்வநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் பேசிய ஹரியானா மாநில சட்டமன்ற உறுப்பினர் கீதா புக்கல், கட்சியின் தலைமை வழிநடத்துதலின்படி ஒவ்வொரு நிர்வாகிகளின் பெயரும் அவர்களின் பொறுப்பும் எத்தனை வருடம் கட்சியில் இருக்கிறார்கள் என்ற முழு விவரங்களுடன் விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு மறுசீரமைப்பு ஏற்படுத்த தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கமிட்டி நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று கூறினார். இக்கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட தலைவர் சிவராமன், தாம்பரம் பகுதி தலைவர் தீனதயாளன், விஜய் ஆனந்த் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இதனோட
ஆக
Indira காந்தியாக, நேருவாக, காந்தி. எனவே வருகின்ற தேர்தலிலே இன்றைக்கு டெல்லியிலே மரியாதைக்குரிய எம்பி விஸ்வநாதன் அவர்கள் மாலை
District in charge, Deen Dayalaji, DCC South President. It was decided that year 2025 will be dedicated to Sangathan Srijan program in a country.
இதே போன்ற
Now we had a meeting of the office bearers of Chengalpattu North. We are here for the appointment of the DCC presidents. Already DCC presidents are in both of the districts and they are trying to do their best. But Rahul Gandhi ji wants that the organization should be strong enough and in a democratic manner we should invite the applications from all, and we want to adjust all the caste and creeds in the organization because the assembly elections are
Chengalpattu தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அமைப்பு மறுசீரமைப்பு இயக்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அமைப்பு மறுசீரமைப்பு இயக்கத்தின் ஆலோசனை கூட்டம் தெற்கு காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கீதா புக்கல் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சி பணிகள் மற்றும் நிர்வாகிகள் மறுசீரமைப்பு குறித்தும் ஆலோசனை வழங்கினார். இந்த அமைப்பு மறுசீரமைப்பு இயக்கத்தின் மூலம் ஒட்டுமொத்த காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் மாவட்டம், பகுதி, நகரம், வார்டு வாரியாக கணக்கெடுத்து அவர்களின் படிவங்களை பூர்த்தி செய்து கணினி மூலமாக இந்தியா முழுவதும் உள்ள நிர்வாகிகளை இணைப்பதற்கான ஒரு முயற்சியாகவே காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு முழுவதும் மாவட்டம் வாரியாக நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்திற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் மூத்த தலைவருமான ஜெய்மாரு, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார், தாம்பரம் மாநகர பகுதி செயலாளர் தீனதயாளன், செங்கல்பட்டு நகர தலைவர் பாஸ்கர் மற்றும் காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த இதனோட நோக்கம் முழுவதும் அமல்படுத்திருக்காங்க. ஏற்கனவே ராஜஸ்தான் எல்லாம் முடிச்சாச்சு. ஒரு 4 மாநிலத்தில் ஆல்ரெடி போய் டிராவல் பண்ணி அது ஜெனரல் தொகுதியா இருந்த போதும் வெற்றி பெற்றிருக்காங்க.
Very good morning to all of you. I am a AICC observer for the district Chengalpattu South and North, appointed by All India Congress Committee for Sangathan Srijan program Which is going power when you are in alliance, what's your agenda against the opposition, at what level you have raised the issues, in which positions, organizational setups you have hold the charge, you are office bearer of, whether you are the office bearer of PCC, you are member of PCC, or you are member of the AICC, you are member of the DCC, you are the member of the blocks, or you are the elected member, or you are the nominated member. All the information has to be given in this.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளில் அரசு மறுவாழ்வு இல்லத்தில் தொழு நோயாளிகளுக்கு உணவு மற்றும் உடை அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு வழங்கினர்.
செங்கல்பட்டு மாவட்டம் வீராபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் டில்லி ஏற்பாட்டில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் தொழு நோயாளிகளுக்கு உணவு உடை வழங்கும் விழா பரனூர் அரசு மறுவாழ்வு இல்ல வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன், காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஒன்றிய கழக செயலாளர் சந்தானம் ஆகியோர் கலந்து கொண்டு அரசு மறுவாழ்வு இல்லத்தில் வசிப்பவர்களுக்கு உணவு உடை வழங்கினர். இதில் வீராபுரம் ஊராட்சி திமுக நிர்வாகிகள், வீராபுரம் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எடுங்கண்ணா, எங்க இருக்கிற? ஓகேண்ணா.
உங்களையெல்லாம் பாதுகாக்க நல்ல உள்ளம் படைத்த அந்த ஈகை குணம் படைத்த சகோதரர்கள் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களால் துவக்கப்பட்டு அண்ணன் தளபதி அவர்களால் பெருமை சேர்க்கக்கூடிய நமது மறுவாழ்வு இல்லத்தில் இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே ஓகே. அண்ணா நீங்க மூணு பேரும். அக்கா ஒரு செகண்ட். சிவா தள்ளிக்க சிவா.
கடலூர் அடுத்துள்ள பெரியப்பட்டு கிராமத்தில் உள்ள ஆலோடி சாப் தர்காவில் சந்தனக்கூடு விழா நடைபெற்றது.
கடலூர் அடுத்துள்ள பெரியப்பட்டு கிராமத்தில் உள்ள ஆலோடி சாப் தர்காவில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் சந்தனக்கூடு விழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு சந்தனக்கூடு விழாவிற்கான கொடியேற்று விழா கடந்த 21ஆம் தேதி தொடங்கியது. இரவு உலக நன்மை வேண்டி சிறப்பு தொழுகையும் அதிகாலை உருஸ் எனும் சந்தனம் பூசும் சந்தனக்கூடு விழா நடைபெற்றது. பெரியப்பட்டு ஆலோடி சபா தர்கா நிர்வாகி அஸ்லாம் ரவுஃபி, உமர்கான், காசிம் கான், அப்துல் கனி, முகமது ரஃபி மற்றும் ஜமாத்தாரர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்த நிலையில் பெரியப்பட்டு கிராமத்தை சார்ந்த இந்து முஸ்லிம் இரு மதத்தினரும் ஒருங்கிணைந்து இந்த சந்தனக்கூடு நிகழ்ச்சியை நடத்தினர். மன அமைதி தரக்கூடிய இந்த தர்காவில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தாம்பரத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பெருங்களத்தூர் வடக்கு பகுதி திமுக சார்பில் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சென்னை அடுத்த தாம்பரம் மாநகரம் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பெருங்களத்தூர் பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவருமான காமராஜ் தலைமையில் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, மேயர் வசந்தகுமாரி, 5வது மண்டல குழு தலைவர் இந்திரன் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் தாம்பரம் பகுதி திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த பேருந்து அண்ணா பேருந்து நிலைய வளாகத்தில் ஆண்டுக்கு உணவு நம்முடைய கழகத்தினுடைய கழக 10,000 பேருக்கு உணவு விருந்துகளை வழங்குவதில் மாநகர திராவிட முன்னேற்ற கழகம்.
காஞ்சி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் மதுராந்தகம் அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த 10 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்பு.
காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த 10 குழந்தைகளுக்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆண்டோ சிரியல் ராஜ் ஏற்பாட்டில் தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், நகரமன்ற தலைவர் மலர்விழி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து பரிசு பெட்டகத்தை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மதுராந்தகம் நகர திமுக இளைஞரணி சார்பில் இளைஞரணி அமைப்பாளர் முத்து முகமது புகாரி தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் பொன் சிவக்குமார், பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி, பேரூராட்சி தலைவர் தசரதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பொண்ணு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்ன ஊர்மா நீங்க? கத்திரிச்சேரியா? நீங்க?
தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளில் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கிய ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் திமுகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் கேளம்பாக்கம் ஊராட்சியில் விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கும் விதமாக அப்பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் இதயவர்மன் கலந்து கொண்டு கேக் வெட்டி கொண்டாடியதுடன் அப்பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு கிரிக்கெட் மட்டை, ஹெல்மெட் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களை வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவினை வழங்கினார். நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெண்பேடு ரமேஷ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கரன், வார்டு உறுப்பினர்கள் உட்பட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
அப்படி பார்த்தோமா நில்லுக்கா.
பெருங்களத்தூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சாரதா சக்தி பீடத்தில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
தாம்பரம் மாநகர பெருங்களத்தூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தாம்பரம் மாநகராட்சி 55வது வார்டு மாமன்ற உறுப்பினர் புகழேந்தி தலைமையில் சாரதா சக்தி பீடத்தில் மாணவர்கள் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பெருங்களத்தூர் பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான சேகர் கலந்து கொண்டு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களுடன் உணவருந்தி மகிழ்ந்தனர். இதில் பெருங்களத்தூர் பகுதி கழக திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தாம்பரம் மேற்கு பகுதி கழக திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சென்னை அடுத்த தாம்பரம் மேற்கு பகுதி கழக திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தாம்பரம் வேளச்சேரி பிரதான சாலை, ஏரிக்கரை சாலை, பாரத மாதா தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக 5வது மண்டல குழு தலைவரும் பகுதி செயலாளருமான இந்திரன் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் கொண்டு வந்த பல்வேறு நலத்திட்ட உதவிகளை எடுத்துக் கூறி அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து ஏழை எளிய மக்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் சசிகலா, கார்த்திக், ஜோதிகுமார் மற்றும் கார்த்திக், முனுசாமி உட்பட மேற்கு பகுதி கழக திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மதிப்பிற்குரிய டிவி கே முருகன் கழகத்தின் சார்பில் வாழ்த்துகளையும் தெரிவித்து கொள்கிறார்.
பாரதிய ஜனதா கட்சி சார்பில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் விநாயகம் அவர்களின் பிறந்தநாள் விழா கூனிமேடு பகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் பாரதிய ஜனதா கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவர் விநாயகம் பிறந்தநாள் விழா அனுமந்தை கூனிமேடு ஊராட்சியில் மரக்காணம் கிழக்கு மண்டல தலைவர் கதிரவன் தலைமையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தினகரன் செய்திருந்தார்.
தாம்பரம் நீதிமன்றத்தை மாவட்ட கூடுதல் நீதிமன்றமாக தரம் உயர்த்த வேண்டும் என தாம்பரம் வழக்கறிஞர் சங்கத்தினர் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தாம்பரம் நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் சங்க தேர்தலில் தலைவராக வழக்கறிஞர் ஸ்ரீராம், செயலாளராக அர்ஜுன், பொருளாளராக பத்மநாபன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். புதிதாக தேர்வு செய்யப்பட்ட வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் தாம்பரம் நீதிமன்றத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டனர். புதிய நிர்வாகிகளுக்கு வழக்கறிஞர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தாம்பரம் வழக்கறிஞர் சங்க தலைவர் ஸ்ரீராம் கூறுகையில், தாம்பரம் வழக்கறிஞர் சங்க தேர்தல் மிக சிறப்பாக நடத்தப்பட்டு தற்போது வெற்றி பெற்ற வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். எங்களுடைய முதல் கோரிக்கையாக தாம்பரம் நீதிமன்றத்தை மாவட்ட நீதிமன்றமாக தரம் உயர்த்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி உயர்நீதிமன்ற பதிவாளர்களுக்கு எங்கள் சங்கம் சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளோம். தமிழக அரசும் உயர்நிலை நீதிமன்றமும் தாம்பரம் மக்களின் நலனை கருதி உடனடியாக தாம்பரம் நீதிமன்றத்தை கூடுதல் நீதிமன்றம் அல்லது மாவட்ட நீதிமன்றமாக தரம் உயர்த்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
தற்போது நடைபெற்ற தாம்பரம் வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலில் இங்கே இருக்கின்ற நாங்கள் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். தேர்ந்தெடுத்த எங்கள் வழக்கறிஞர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வருங்காலங்களில்
சென்னை தனியார் உணவகத்தில் 36வது வருடாந்திர மூக்கியல் மருத்துவம், மருத்துவ கலந்தாய்வு மற்றும் முதுநிலை மருத்துவர்களுக்கான பயிலக மாநாடு குறித்து செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது.
சென்னை தனியார் ஹோட்டலில் மூக்கியல் என்ற மூக்கு, தொண்டை, காது மருத்துவத்தின் நோய்கள் பற்றி அறியும் அறிவியல் மருத்துவ கலந்தாய்வு முதுநிலை மருத்துவர்களுக்கான பயிலரங்க நிகழ்ச்சிகள் இன்று தொடங்கி 3 நாட்கள் மாநாடு பிரபல லீ ராயல் மெரிடியன் தனியார் ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து இந்த மாநாட்டின் தலைவர் டாக்டர் அகிலசாமி, பொருளாளர் டாக்டர் ரஜிகாந்த் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், இந்த மாநாட்டில் ககன்தீப் சிங் பேடி IAS, doctor Ajay Jain, மாநாட்டு புரவலர் பத்மஸ்ரீ பேராசிரியர் டாக்டர் மோகன் காமேஸ்வரன் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மூக்கியல் முதல் ஒவ்வாமை வரையிலான பல நோய்கள் பற்றி அறிவியல் தெளிவுகளும் புதிய மருத்துவ பயன்பாடுகள் குறித்து நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்தும் விவாதிக்கப்படும் எனவும், இந்த மாநாட்டின் போது 50க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மருத்துவர்கள் கலந்து கொள்வார்கள் எனவும், மூக்கு, காது, தொண்டை உள்ளிட்டவைகளின் பல்வேறு ஒவ்வாமைகளும் பல நோய்களை பற்றிய அறிவியல் தெளிவுகளும் புதிய மருத்துவ பயன்பாடுகளும் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதே இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் என தெரிவித்தார்.
எப்படி பண்றதுன்ட்டு அதுக்கு சோம சுப்பிரமணியன் வேற சார் குரேஷன் சொல்லிட்டு
இத்தாலியிலேருந்து ப்ரொஃபசர் டஸ்கா, அப்புறம் வந்து ப்ரொஃபசர் துளசிதாஸ்.
டஸ்கா, துளசிதாஸ் வந்து நம்ம சென்னையில இருக்க துளசிதாஸ் அவர் ரொம்ப சீனியர் இஎன்டி டாக்டர் வந்து ரைனாலஜி ஸ்பெஷலிஸ்ட், அவர் உள்ள தராரு. நிறைய கீனோட் லெக்சர்ஸ் கொடுக்குறோம். நிறைய டாக்டர் வந்து பேனல் டிஸ்கஷன் ஒரு முறை இருக்கு. அதுல வந்து அவங்க ஒரு மாடரேட்டிவ் டாக்டர் இருப்பாங்க. எப்படி ஒவ்வொருத்தவங்களும் எப்படி டிஃப்ரெண்டா பண்றாங்க, அது மாதிரி சேலஞ்சஸ் பண்றாங்கன்ட்டு ஒரு 7 பேனல் டிஸ்கஷன் வச்சிருக்கோம் வந்து. தென் வந்து award section even junior ENT டாக்டருக்கும் சரி சீனியர்.
செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த 30 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் அன்பரசன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் பங்கேற்பு.
செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த 30 குழந்தைகளுக்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து பரிசு பெட்டகத்தை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் மத்திய ஒன்றிய அவைத்தலைவர் VG Thirumalai, நகரமன்ற தலைவர் தேன்மொழி நரேந்திரன் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
மேடம் நீங்க மறைச்சிட்டீங்க குழந்தை.
அங்க பாருங்க மேடம், அப்படியே.
டீன் வரல, டீன் வரல.
கருங்குழி பேரூராட்சியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் மற்றும் பொதுமக்களுக்கு சமபந்தி விருந்தில் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்பு.
காஞ்சி தெற்கு மாவட்டம் கருங்குழி பேரூராட்சி திமுக சார்பில் பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி தலைமையில் பேரூராட்சி தலைவர் தசரதன் முன்னிலையில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் 1000 பேருக்கு சமபந்தி விருந்து வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் கலந்து கொண்டு மக்களுக்கு சமபந்தி விருந்தினை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கருங்குழி பேரூர் திமுக இளைஞரணி சார்பில் பேரூராட்சியில் பணிபுரியும் 100 தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆண்டோ, இளைஞரணி அமைப்பாளர் கார்த்திக், துணை அமைப்பாளர் தமிழ்மாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கற்பழிப்பு வழக்கில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ள வானூர் மேற்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர் பாஸ்கர் மீது காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க கற்பழிப்பு வழக்கில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ள வானூர் மேற்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர் பாஸ்கர் மீது காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்திடவும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பாதுகாப்பு மற்றும் உரிய நிவாரணம் வழங்கிட வலியுறுத்தியும் மயிலம் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் தீவனூரில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய கழக செயலாளர் புலியனூர் விஜயன் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்ட அதிமுகவினரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் சிறையடைத்தனர். மேலும் இதேபோல் ஒலக்கூர் மேற்கு மற்றும் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் வெள்ளிமேடு பேட்டையில் ஒன்றிய கழக செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பன்னீர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற மெழுகுவர்த்தி ஏந்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பரபரப்பு நிலவியது.
கற்பழிப்பு
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு, மலிந்து போச்சு, மலிந்து போச்சு. மக்கள் விரோத
ஆட்சியில் அனைத்து துறையிலும் ஊழல் மலிந்து போச்சு. காப்பாற்றுவோம், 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 காப்பாற்றுவோம். திமுக ஆட்சியில் பாலியல் வன்கொடுமை ஆளாகும் பெண்களை காப்பாற்றுவோம்.
திமுக ஆட்சியில பாலியல் வன்கொடுமை ஆளான பெண்களை காப்பாற்றுவோம்.
போச்சு, ஏறி போச்சு.